ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி வந்து செய்யலாம். அதுக்கு வந்து நான் தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டுடலாம். அது நல்லா பொரியவும் ஒரு பல்லாரி சிறு சிறுசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம். மீல் மேக்கர் ஆல்ரெடி வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் போட்டுருங்க. உப்பு லைட்டாக மஞ்சள் தூள். அந்த உப்பு அதோடு சேரும்போது கொஞ்சம் டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி நல்லா ஒரு கொதி வரும். தேவையான மசாலா ஐட்டங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சில்லி பவுடர் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு பேருக்கான அளவு. மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா வாசனை போகுந்தன்னைக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி இருக்குது. இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு இப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை தோசை இட்லி அப்படின்னா இதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி ஒரு ரெண்டு கொதி வரவும் இறக்கிடுவோம். ஒரு டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவி வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பூரிக்கெல்லாம் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.